Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ வந்துட்டு போன ஞாயிற்றுக்கிழமை தமிழ் வருட பிறப்புக்கு எடுத்த வீடியோ இது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்தே நல்ல வேலை, வீட்டு வேலையெல்லாம், அதாவது வீடெல்லாம் நல்லா சுத்தம் படுத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு மதியானம் போல் நாங்கள் மங்களன் மங்கள் கிளம்பி போனோம். ஏன்னா அம்மாவுக்கு வந்துட்டு எஃப்எம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் திங்கக்கிழமை வந்து பசங்கள்லாம் ஊருக்கு போகிறதா இருந்தது. சரி வாங்க நம்ம ரெண்டு பேர் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சும்மா ஜாலியாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சும்மா தான் கூட்டிகிட்டு போனால் அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட இழுத்து விட்டுட்டான். நான் வந்து வாட்ஸ்அப்பில் நம்ம எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு சீட்டு எழுதிட்டு போகிற மாதிரி நான் வாட்ஸ்அப்பில் நோட் பண்ணிக்குவேன். என்ன அப்படின்னா பொட்டு ஒரு ஹேர் பேண்ட் வந்து வாங்கணும், டைட்டாக போடுற கொண்டை தூக்கி போடுறப்ப ஒரு டைட்டாக ஹேர் பேண்ட் ஒன்று போடுவேன், அது அது வாங்கணும்னு நினச்சேன். அப்புறம் அம்மாவுக்கு வந்து எஃப்எம் கிட்டத்தட்ட அதை தாண்டி என்னென்னலாம் சேட்டை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இந்த வீடியோக்குள்ளே காட்டுறேன். இப்போ டிமார்ட்டு, ரிலையன்ஸு, இப்போ மங்களன் மங்கள்லாம் போனீங்கன்னா நாம் என்ன தான் பிளான் பண்ணாலும் அதுக்கு மேற்கொண்டு தான் நிறைய வந்து செலவாயிடுது. அது நம்மளால் என்ன தான் சிக்கனமாக இருக்கிறவங்க பேசாட்டு வந்துடுவாங்க. என்ன மாதிரி ஓட்டக்கையெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து பணத்தை செலவழிச்சிட்டு வருவோம். இப்போ இந்த காட்டினேன் இல்லைங்களா, சின்ன ஒரு ஹேர் ஹேர் கிளிப்பு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலலாம் இது ரொம்ப ஃபேமஸாக அப்போ தான் வர ஆரம்பிச்சிருந்தது. நான் வந்து நிறைய அந்த மாதிரி குட்டி குட்டி ஹேர் ஹேர் கிளிப்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், அதை உங்களுக்கு காட்டினேன். இப்போ அந்த நெக்கில் போட்டிருந்த மாதிரி ஒரு ஹெட்செட், ஒரு நெக் செட் காட்டினேன் இல்லைங்களா, அதை வாங்க வச்சுட்டான் ராஜா. ஓ, அவன் வாங்க வச்சுட்டானா உனக்கு எங்கே போச்சு அறிவுன்னு கேட்காதீங்க, எனக்குமே அது ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி வாங்க வீடியோக்காக இதுக்குள்ளெல்லாம் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு டிசைன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு டிசைனுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே ஒரு அறநூறுரூவா எழுநூறுபாய்க்கு மேலே தான் இருந்தது. அதுக்கு கம்மியாக போகிறதெல்லாம் கொஞ்சம் டார்க்காக, ரொம்ப அந்த கோல்டு கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருந்தது. அதை பார்க்க வந்து அவ்வளோவா வந்து ரியல் கோல்டு மாதிரி தெரியல. இங்கே பாருங்கள், இந்த எல்லா நெக் செட்டுமே வந்து உண்மையிலேயே வந்து சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் மங்களன் மங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், தேவை இருந்ததுன்னா. நம்ம பழைய வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு இந்த மாதிரி கவரிங் நகை வந்து உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். அது இந்த கொக்கிக்கிட்டலாம் ரொம்ப அந்த வெளுத்து போயிருந்துச்சு. அடுத்த அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி என்னோடய ஓப்படியாரோட தம்பிக்கு வந்துட்டு கல்யாணம். சரி இது ஒரு குட்டியாக ஒரு இந்த மாதிரி இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லைங்களா, அதை நான் வாங்க முடிவே பண்ணிட்டோம். இப்போ ரைட் சைடில் இப்போ காட்டிகிட்டு இருக்கிறது வந்து நல்லா லீனாக நல்லா ஒயிட்டாக நல்லா அழகாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு போட்டால் பளிச்சுன்னு தெரியும். என்ன மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்குலாம் அதை போட்டால் செட் ஆகலை. இங்கே பாருங்கள், இது வந்து நெக்லஸும் ஆரமும் சேர்ந்தது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. வேண்டாம் இளையராணி நிற்காத போயிடு, க்ரைம் ரேட் கூட்டிகிட்டே இருக்குன்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டு நம்ம சேனலுக்காக ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதோட விலை வந்து ஆயிரத்தி எழுநூறுரூபா. ஒர்த்தான ஒரு விலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கிட்ட நின்று பார்த்துருக்கேன், அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ரொம்ப அந்த கோல்டு கலர் ரொம்ப டார்க்காக அடிக்கிற மாதிரி காட்டி கொடுக்காம நல்லா கோல்டு மாதிரியே இருந்தது. இப்போல்லாம் தங்கம் விற்கிற விலை வந்து பார்த்தீங்களா, எங்கேயோ விண்ணை தொடுற அளவுக்கு போயிடுச்சு. தங்கங்கிறதெல்லாம் இனிமேல் நமக்கு கனவா என்னன்னு நமக்கு தெரியல, பார்க்கலாம், காலம்தான் இதுக்கு வந்து பதில் சொல்லும். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே வளர்க்குறாங்க இல்லையா குட்டி மூங்கில் இது. இதெல்லாம் வந்து அநியாய விலையாக இருந்ததுங்க, முந்நூறுரூபாயாம்.
அடுத்தது அந்த வாசலில் வந்துட்டு இந்த காற்றுக்கு ஆடும் இல்லைங்களா, இதுக்கு நேம் எனக்கு சொல்ல தெரில. ராஜா இது மாதிரி ஒன்று வேணும்னு கேட்டான். விலையை பார்த்துட்டு அவனே வேணாமா வந்துருங்க அப்படின்ட்டான். ஏன்னா எல்லாமே முந்நூறுரூவா நானூறுரூபாய்க்கு மேலே தாங்க. எந்த டிசைனுமே இல்லாத அந்த ஒரு சின்ன ஒரு பீஸாக இருக்கட்டும், அது கூட முந்நூறுரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வரைக்குமே அங்கே வந்து அந்த அந்த ரேஞ்சில் வந்துட்டு இங்கே வந்து அந்த ப்ராடக்ட்லாம் தொங்கிட்டு இருந்தது. ஜஸ்ட் ஆட்டி பார்த்துட்டு மட்டும் நாங்கள் வந்துட்டோம். இங்கே பாருங்களேன் இந்த அப்புக்குட்டியை உள்ளுக்குள்ளே தான் இருந்தாங்க. ஆனால் எடுத்தோடனே என்னை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு கையை காட்டிட்டு தூ குழந்தைங்களாம் காட்டும் இல்லையா கையை, அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. மிகைப்படுத்தி சொல்லலை, உண்மையிலேயே அந்த அந்த குட்டி அந்த சிலையை தொட்டவொடனே நான் நெஞ்சோடு வந்து அணைச்சிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தாங்க. இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. நிறைய விநாயகர் சிலை அங்கே இருந்தாலுமே ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு ஆக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த நான் இப்போ காட்டின அந்த விநாயகர் சிலை மட்டும்தான் இப்படி கையை காட்டி என்னை தூக்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக நான் என்னை உங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போகாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பாருங்கள், இந்த சிலைகள் எல்லாமே பூஜா பர்பஸ்க்கா சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கிற அண்ணாவை கேட்டேன். இல்லைம்மா இது எல்லாமே ஷோ ஷோகேஸ் பீஸ் தான், வேணும்னா வந்து நீங்கள் பூஜை ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அங்கே பாருங்கள் வராகி அம்மன் சிலை கூட அங்கே இருந்தது. இங்கே பாருங்கள் பெரிய விநாயகர், இவங்க கிட்டத்தட்ட அறநூற்றி சுச்ச ரூபா போட்டிருந்தது. ரெண்டையுமே எடுக்கலாம், இல்லைனா குட்டி விநாயகரை வச்சுட்டு பெரிய விநாயகர் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கொஞ்சம் அப்படியே மனசு தடுமாறிச்சு. ராஜா சொன்னால் வேணாமா, நீங்கள் ரொம்ப ஆசையாக அந்த குட்டி விநாயகர் எடுத்தீங்க, வாங்க அதையே வச்சுக்குவோம், இனி அடுத்தடுத்து வர்றப்ப வேணால் அந்த பெரியவரை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுடுங்கன்னு என்னமோ அவன் சொன்னான். சரி சின்ன பிள்ளை சொன்னது ஒரு மாதிரி கருக்குன்னு இருந்தது, அதனால் பெரிய விநாயகரை வச்சுட்டு நம்ம முதல்ல செலக்ட் பண்ணதான் எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த விநாயகரை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள் அவ்வளோ அட்ராக்டிவாக கலர்ஸுங்க. இந்த ராதாகிருஷ்ணன் சிலையெல்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கு வந்து கண்ணு பத்தாது, ரெண்டு கண்கள் பத்தவே பத்தாதுங்கிற மாதிரி அவ்வளோ அழகான சிலைகள். அப்புறம் எப்பயும் போல் நம்ம இந்த குட்டி குட்டி பொருள்லாம் ஆசைப்படுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் விலையை மட்டும் பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நாங்கள் நகர்ந்து வந்துட்டோம். நாங்கள் வர்றதுக்கே கிட்டத்தட்ட நிறைய வேலை இருந்தது. நம்ம வீட்டு ஸ்பீக்கர் பாக்ஸ் வந்துட்டு சர்வீஸ் சென்டரில் கொடுத்துட்டு, அவனோட லேப்டாப்லாம் வந்து சாரி டேபை வந்து சர்வீஸ் சென்டரில் கொடுத்துட்டு நிறைய வெளி வேலைங்க அன்னைக்கு கொடுத்து நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே இருட்டிருச்சு. வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் குளிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாத்தையும் சாமி ஃபோட்டோலாம் தொடணும் இல்லையா, நம்ம வெளியிலலாம் போயிட்டு வந்திருக்கோன்ட்டு மறுபடியும் நானும் ராஜாவும் குளிச்சுட்டு அப்புறம் பூஜை ரூம் கட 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 கடன்னு வேலை ஆயிடுச்சு. எல்லாரையும் தூக்கி வெளியிலேயே வச்சுட்டோம். வெளியில் இல்லைன்னா மேல் ஷெல்ஃபை சுத்தம் பண்ணுறேன்னு கீழே எடுத்து வைப்பேன், கீழே சுத்தம் பண்ணுறேன்னு மேலே எடுத்து வைப்பேன். அந்த மாதிரி இல்லாமல் மொத்த பேரையும் தூக்கி வெளியில் வச்சு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து நான் மங்களன் மங்கலில் வாங்கின அடுத்த product. One fifty one fifty ரெண்டு தோரணம் வாங்கியிருக்கேன். ரொம்ப டார்க்கான கலரில் டார்க் செவ்வரளி பூ மாதிரி இருந்தது. உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்தது. வெளியில தான் தொங்க விடுவாங்க, சரி நம்ம உள்ளே தொங்க விட்டுக்கலாம் தொங்க விட்டுக்கலாண்டான்ட்டு கலர்ஃபுல்லாக ராஜா உள்ளே தொங்க விட்டுட்டான். இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்த ஒரு வீடியோ. இந்த ஃபோ இந்த தட்டும் இன்னொன்று அன்னைக்கு வந்து மங்களன் மங்கலில் நான் வாங்கின தட்டு.
ஏன் அப்படின்னா அந்த வெக்காளியம்மன்ட்ட வைக்கிற அந்த வெள்ளி விளக்குக்கு வந்து கீழே குட்டி விளக்காக தான் நான் குட்டி தட்டாக தான் நான் வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்னமோ எனக்கு வந்துட்டு ஆடி எப்படா கீழே உழுவு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி பயமாகவே இருக்கும். அதனால் ஒரு அழகான ஒரு பெரிய தட்டாக ஒன்று வாங்கிட்டேன். அதனால் அழுத்தம் திருத்தமாக இருந்தது. விலை வந்து எண்பத்தி ஒம்பது ரூபா. வரக்குள்ளேயே நான் முல்லைப்பூவும் வாங்கியிருந்தோம். நூறு முல்லைப்பூ வந்து எழுபது ரூபா அன்னைக்கு. வேறு வழியில் எனக்கு தெரியும் இவ்வளோ விலை விற்கும்னு வாங்கிட்டு வந்தோம். இவ்வளோ பூ வந்து கட்டியாச்சு. எல்லாமே வந்து நடுராத்திரியில் பண்ண வேலைகள் தான். நாங்கள்லாம் படுக்கிறதுக்கு அன்றைக்கி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா எல்லா கையிலையும் கள்ளி விழுந்து எனக்கு முல்லைப்பூ தயவு செஞ்சு ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக எடுத்து வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களையும் சேர்ந்து உசுரை வாங்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம நார்மலாக பகல் டைமில் வந்து கட்ட ஆரம்பிச்சிருந்தோம்னா நல்லா மொட்டு மொட்டாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் மலர ஆரம்பிச்சிருச்சு. பிடிச்சி என்னால் கட்ட முடியல. எடுத்து எடுத்து வச்சதுனால டக்கு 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 டக்குன்னு கட்டியாச்சு. இல்லைன்னா விடிஞ்சிருக்குண்டா அப்படிங்கிற மாதிரி விடிஞ்சே போயிருக்கும். காலையிலேயேங்க பூஜை வந்து நீங்கள் சமைக்க முன்ன பின்ன ஆக்கினாலும் கூட இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி காலையிலேயே வந்து விளக்கேற்றி நல்லா வாசனையாக ஒரு ஊதுபத்தியோ ரெண்டு ஊதுபத்தியோ இல்லைனா வந்து சாம்பிராணியோ ஒன்று ஏற்றி வச்சுருங்க. அதுவும் விரத நாட்களில் இந்த மாதிரி முக்கியமான பெரிய பெரிய விசேஷங்களாக நடக்கக்கூடிய நாட்களில் வந்து காலையிலேயே பூஜை ரூம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நம்ம அந்த மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முன்னெல்லாம் கூட நான் கொஞ்சம் லேட்டாக டிலே பண்ணுவேன். இப்போப்பெல்லாம் கொஞ்சம் நான் என்னை நான் மாற்றிக்கிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு வடை, பாயாசம், சாம்பார் சாதம், அப்புறம் வந்து முட்டைக்கோசும் கொண்டக்கடலையும் போட்டு ஒரு பாசிப்பருப்பு போட்ட கூட்டது. இலை போட்டு படைக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால ஒரு குட்டி புது கிண்ணம் வந்து ஒரு புது செட்டு இருந்தது. நிறைய கிண்ணம் செட்டுலாம் இருக்குங்க. நம்ம வந்து அடுத்த தை மாதம் வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து பாத்திரம் மாற்றுறப்ப வேறு செட்டு பாத்திரம் மாற்றி நம்ம புதுசாக யூஸ் பண்ணலாம். என்ன தான் பண்ண போகிறோம் புதுசாக வச்சுக்கிட்டு. அதனால் மேலேருந்து ஒரு குட்டி செட்டை நான் வந்து எடுத்து இன்றைக்கி நான் வந்து சாமிக்கு வச்சு படைக்க வச்சுருக்கேன். இல்லைனா வாழை இலை போட்டிருந்தோம்னா இதெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் புதுசாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம். சமையலும் அட்டகாசமாக இருந்தது. இது என்னடா அடுத்த பூஜா வீடியோன்னு பார்க்குறீங்களா? இது வந்து செவ்வாய்க்கிழமை சமயபுரம் அம்மனுக்கு தேரேறின அன்னைக்கு, அதாவது சித்திரை மொதல் செவ்வாய் வந்து சமயபுரம் அம்மாவுக்கு வந்து தேர். அன்னைக்கு வந்து ஆனந்தமாக தேரேறி வருவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த தேர். அன்னைக்கு வந்து ப அதாவது திங்கக்கிழமை பசங்கள்லாம் வந்து ஊரில் கொண்டு போய் விட்டதுனால சாப்பிட ஆள் இல்லை. அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் சாப்பாடு தான் அன்னைக்கு. கொஞ்சமாக சக்கரை பொங்கலும் சாம்பார் சாதமும் வச்சுட்டேன். அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால கோலம்லாம் போட்டு நிதானமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு சாம்பார் சாதமும் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பசங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அவனுங்க இருந்தாலும் தொல்லையாக இருக்குது, இல்லைன்னாலும் தொல்லையாக இருக்குங்கிற மாதிரி. இருந்தால் தொல்லையாலாம் இல்லை, அப்படி சொல்லக்கூடாது. ஆனாலும் வந்து மண்டை உடைய உடையிற அளவுக்கு வந்து அவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறானுங்க. அவனுங்களுக்குள்ள பஞ்சாயத்து தீக்கிறதே நமக்கு மிகப்பெரிய வேலையாக இருந்தது. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு பூனைக்குட்டி இருக்குது. அந்த பூனைக்குட்டிக்கு வந்து அதில் வந்து இது வந்து கேர்ள் பேபி. அவளுக்கு வந்து ரொம்ப பசிக்குதுன்னா வந்து நம்மளை வந்து உட்காரவே விடாது. காலை சுற்றி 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 அந்த கால் நகத்தை வந்து அப்படியே அதோட நகத்தை வச்சு அப்படியே சுரண்டும் பார்த்துக்கோங்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பூனைக்குட்டியோட வாய் வந்து அப்படியே ரோஸ் கலராக இருக்கும். அதோட கால் அந்த பாதமுமே வந்துட்டு அப்படியே பன்னு மாதிரி நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், அதோட அது அது வந்து சொரிஞ்சு கொடுக்க சொல்லுது. நான் சமைச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுனால அது அதுக்கு தேவையானதையும் செஞ்சுட்டு அப்புறம் கையை நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். இதெல்லாம் ஒரு சில நேரம் வந்து நமக்கு வந்து அந்த மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இவங்க உதவுனாலும் நிறைய நேரம் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். எங்கேயாவது ஊருக்கு போக முடியாது, போயிட்டாலும் இதுங்கெல்லாம் என்ன பண்ணுங்கிறதுனாலயே நான் இப்போ நான் வீட்டில் உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் வந்து கோழி இருக்குது, நாய் இருக்குது, இந்த பூனைக்குட்டியெல்லாம் இருக்குதெல்லாம் என்ன பண்ணுவார் மணிமாமா ஒரு ஆள் வச்சுக்கிட்டுன்னு நான் அதுக்குன்னே நான் வந்து உட்காந்துருக்கேன். எனக்கும் எங்கேயுமே போக பிடிக்கலைங்க. பசங்க வந்து ஆனால் அவங்களோட மனநிலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க, என்ன பண்ணுறது? அதனால் அம்மா இருக்கிற வரைக்கும் போக போகிறாங்க, அவ்வளவுதான். போயிட்டு வரட்டும்னு நானே கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். இந்த குட்டி தட்டு இருக்குல்லங்க, இதுதான் நான் வந்து வெக்காளியம்மன் கிட்ட வச்சுருந்தேன் அந்த வெள்ளி விளக்கோட தட்டு. பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. கரை கரெக்டாக அதோட பீடத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு அது வந்து ஐயரவாகவே இருந்ததுனால பெரிய தட்டு வாங்கிட்டோம். இதை வந்து நம்ம உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு கமல விளக்கு ஒன்று என்னட்ட பழசு ஒன்று இருந்தது, அதையும் எடுத்துகிட்டு அதுக்கு இந்த தட்டு கரெக்டாக இருந்தது. நம்ம இங்கே வந்து இதை விளக்கேற்றுறதுக்கு வச்சுக்கலான்னு இங்கே வச்சாச்சு. ஒரு வாரம் ஆச்சே வீடியோ போட்டு, யாராவது என்னை ஏதாவது தேடினீங்களா பிள்ளைங்களா? எனக்கு அப்படி தான் கேட்க தோணுச்சு. ஏன்னா உடம்பும் கொஞ்சம் எனக்கு சரியில்லை. அதெல்லாம் எப்படா மீண்டு வெளியில் வந்து நம்ம டக்குன்னு மறுபடியும் ஒரு வீடியோ போடுவோம். ஏன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுல வந்து எவ்வளோ வியூஸ் போகுது, எவ்வளோ வந்து சம்பளம் வருதுங்கிறத தாண்டி என்னோட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இது. அதை அதை நான் செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. என்ன அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடாமே வெறும் வெஜ்ஜாகவே இருந்துட்டு திடீர்னு புதன்கிழமை வந்து சிக்கன் சாப்பிட்டோம்ப்பா. அது வந்து என்ன பண்ணுச்சுன்னே எனக்கு தெரியல. நல்லா நீட்டாக தான் சமைச்சிருந்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப லிமிட்டாகவும் கூட சாப்பிட்டேன். ஏன்னா நிறைய என்னால் சாப்பிட முடியல டக்குன்னு எடுத்த உடனே. அது என்ன பண்ணுச்சுன்னு தெரில, வயிற்று பிரச்சனை ஏற்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் நியூரோ ப்ராப்ளம், கொஞ்சம் காலர் நெக்குக்கு வந்து அந்த காலர்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் போடுற அளவுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் எனக்கு தேவலை மாதிரி இருக்குது. ஓகேப்பா, இது வந்து செவ்வாய்க்கிழமை சூப்பராக வந்து நம்மளோட நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை வந்து அழகு போல் வந்து பூர்த்தி பண்ணியாச்சு. அதாவது விரதம்னா நான்வெஜ் சாப்பிடாம ந மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ வந்து இருக்க முடியுமோ அவ்வளோ விரதம் இருந்தேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொத்த வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.